ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். குறிப்பாக உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய வருடத்துக்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பதினோராவது அதிகாரத்திலே முதலாவது வசனம். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஈசாய் என்பவன் யார் என்று கேட்டால் தாவீதினுடைய தகப்பனுக்கு பேர் ஈசாய் என்று பெயர். அப்பொழுது வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஈசாய் என்கிற அடிமரத்தில் இருந்து ஒரு துளிர் தோன்றும் என்று வேதம் சொல்லுகிறது. துளிர் என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா வசந்த காலம் வருகிற பொழுது அதில் துளிர்கள் வருகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? அடி மரத்திலே இருந்து துளிர்கள் எழும்பும் என்று வேதம் சொல்லுகிறது. சில சமயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கிறோம், அடி மரத்திலிருந்து ஒரு சின்ன துளிர் விட்டு எழும்பி வருகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த துளிர் வெகு காலத்துக்கு நிற்காது, அது சீக்கிரமாய் மறைந்து போய்விடும். ஆனால் எனக்கு அன்பான தேவஜனங்களே, வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? தாவீதினுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். தாவீதின் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். அதற்கு அடையாளமாகத்தான் தாவீது என்கிற அந்த குடும்பத்திலே ஒரு துளிர் எழும்பும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்கிற துளிர் எழும்பும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைச்சாங்க அந்த துளிர் வளராது, பெருகாது, அது உயராது என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் அந்த வேரில இருந்து கர்த்தர் ஒரு கிளையை முளைக்க பண்ணினார். இது வந்து ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு. நம்ம அடிக்கடி பார்க்கும்போது எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா அடி மரம் பெரிதாக இருக்கும், மேலதான் கிளைகள் போக போக பல கிளைகள் மேலே எழும்புகிறத நம்ம பார்க்க முடியும். கீழ்ப்பக்கத்தில் எந்த கிளையும் இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதனுடைய வேர்களிலே இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப வேர்ல இருந்து ஒரு கிளை எழும்பி வரணும்னு சொன்னா அந்த கிளை ரொம்ப காலத்துக்கு நிற்காது. ஆனா இந்த இடத்துல அந்த கிளை நிற்கும், அந்த கிளை செழிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த உலக பிரகாரமான எல்லாருடைய பார்வையிலையும் அது அபூர்வமான ஒரு காரியம், அது ஒரு ஆச்சரியமான காரியம். ஏனென்று கேட்டால் கர்த்தர் தாவீதினுடைய குடும்பத்தை தழைக்க பண்ணினார், தாவீதினுடைய குடும்பத்தை கர்த்தர் பெருக பண்ணினார். வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தாராம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த ஈசா என்கிற அடி மரத்தில் இருந்து ஒரு துளிர் தோன்றினது. அது துளிராகவே இருக்கவில்லை, அது மென்மேலும் பெருக ஆரம்பித்தது, அது வளர ஆரம்பித்தது, கிளையை போல எழும்ப ஆரம்பித்தது, அது மிகவும் செழிக்க ஆரம்பித்தது. அதுபோலவே கர்த்தர் நம்முடைய வாழ்வை ஆச்சரியப்படும்படியாக உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுவார், செழிப்பாக மாற்றுவார். ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா அது துளிர் போலத்தான் இருக்கும், அது சின்னதாக தான் இருக்கும், அது அற்பமானதாகத்தான் காணப்படும். ஆனால் நாட்கள் ஆக ஆக அது பெருகுகிறதை எல்லா மனுஷரும் பார்ப்பார்கள், அது கிளையாக எழும்புகிறதை எல்லா மனுஷரும் பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையை உயர்த்துவார். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். வேதத்திலே வாசிக்கிற போது, நான் தாவீதுக்கு ஒரு கொம்பை முளைக்க பண்ணினேன் என்று சொன்னார். நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தாவீதுக்கென்று சொல்லி ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தினாராம். அந்த இடத்துல வேதத்துல வாசிக்கிற போது எத்தனையோ பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஈசா என்ற வீட்டில பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் ஏழு பிள்ளைகளையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. வேதத்தில வாசிக்கிற போது அந்த இடம் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி சாமுவேலிடத்திலே பேசுகிறார். யாரைத்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிற போது கடைசியாக யாருமே நினைத்து பார்க்காத அந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டாராம். அவன் வந்தபோது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னார் சாமுவேலை பார்த்து, இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொன்னாராம். உடனே பாருங்க, சாமுவேல் தன்னுடைய தைல கொம்பை எடுத்து அதை தாவீதுடைய தலையினை ஊற்றினான். அவன் சகோதரருக்கு முன்பாக அவனை அபிஷேகம் பண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ராஜ மேன்மை தாவீதை தேடி வந்தது, ராஜகணம் தாவீதை தேடி வந்தது. அவன் அதற்காக அலையவில்லை, அதற்காக யாரையும் போய் தேடி போய் நிற்கவில்லை. கர்த்தர் அவனை உயர்த்தினார். கர்த்தர் தாவீதை ராஜாவாக உயர்த்தி வைத்தார். எப்ரோன் மீது ராஜாவாக உயர்த்தி வைத்தார். பின்பு முழு இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் ராஜாவாக உயர்த்தி வைத்தார். அதே போலத்தான் கர்த்தர் உங்க வாழ்வை உயர்த்தி வைக்கிற நாள் வரும். அந்த வேளையிலே உங்களை ஜனங்கள் தேடி வருவார்கள், உங்களை உயர்த்துவார்கள், நீங்கள் மேன்மையான வாழ்வை பெறுவீர்கள். இந்த இடத்துல வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த கிளை மிகப்பெரிய கிளையாக எழும்பிற்று, அதை கர்த்தர் செழிக்கப்படினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேளையிலே கூட கர்த்தர் உங்க வாழ்வை இந்த புதிய ஆண்டிலே செழிக்க பண்ணுவார். எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் கர்த்தர் தாம் கொடுத்த வார்த்தையின்படியாக தாவீதின் குடும்பத்தை பெருக பண்ணினவர், தாவீதின் குடும்பத்தை தழைக்க பண்ணி செழிக்க பண்ணினவர், இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்வை செழிக்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மகா பெரிய அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உம்முடைய வசனங்களை கர்த்தர் உறுதிப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.